Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா Peerkkangai kadaiyal தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சு பீக்கங்காய் போட்டுக்கலாங்க. நான் கால் கிலோ எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, மூடி வச்சிடலாங்க. இது ஒரு க ஒரு பத்து நிமிஷம் வெந்து வரட்டுங்க. நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை மத்து வச்சு நல்லா இப்படி கடைஞ்சி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சாச்சுங்க. இந்த குழம்பு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு போட்டுக்கலாங்க. இதை கொட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, Peerkkangai kadaiyal ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.